அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். பன்னிரெண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தை மாதத்தின் முப்பதாம் நாள் புதன்கிழமையில் தை மாதத்து பௌர்ணமி. தை மாத பௌர்ணமி மகாலட்சுமி தாயாரின் அருளையும் குலதெய்வத்தின் பரிபூர்ண அருளையும் பெறுவதற்கு இந்த ஒரு தீப வழிபாட்டை தவறாம செய்யுங்க. மாலை ஆறு மணியிலிருந்து எட்டு மணிக்குள்ள இந்த தீபத்தை ஏற்றணும். இந்த தீபத்தை ஏற்றும் முறை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். பணம் சேர பணவசியம் உண்டாக பணவசிய அக்ஷய மூட்டை உங்களுக்கு தேவைப்பட்டால் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். இப்போ இந்த குலதெய்வ தீபம் ஏற்றுவதற்கு முதல்ல ஒரு மனை பலகை எடுத்து கோலமிட்டுக்கோங்க. அதன் மீது ஒரு தட்டை வைத்து பச்சை அரிசியை பரப்பிக்கோங்க. அந்த பச்சை அரிசியை சுற்றி பூக்களால் அலங்காரம் செய்துக்கோங்க. அதன் பிறகு ஒரு சிறிய மண் குவளையை வைத்து அதில் வந்து கல்லுப்பு போடணும். இல்லை எங்ககிட்ட மண் குவளை இல்லைங்க, அந்த சைஸில் இல்லை அப்படிங்கிறவங்க பித்தளை பாத்திரம் அல்லது பித்தளை கிண்ணம் இருந்ததுன்னா அதன் மீது கல்லுப்பை போட்டு அதற்கு மேல் ஒரு அகல் விளக்கு வைங்க. அந்த அகல் விளக்குல ஒரே ஒரு ஒரு ரூபாய் நாணயத்தை வச்சு ஒரே ஒரு ஏலக்காயை வச்சு அதற்கு மேல் இன்னொரு அகல் விளக்கை வைத்து நல்லெண்ணெய் அல்லது நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு கிழக்கு அல்லது வடக்கு திசை நோக்கி இந்த தீபத்தை ஏற்றணும். இந்த தீபத்துக்கு பிரசாதமாக பானகத்தையும் பழங்களையும் இனிப்பு பொருட்களையும் சர்க்கரை பொங்கல், சுண்டல் இதை மாதிரி நெய்வேத்தியங்களை வைக்கலாம். இந்த நாளில் மகாலட்சுமி தாயாருக்கு தாமரை மலர் உங்களுக்கு கிடைத்தால் தாமரை மலர் சாற்றுங்கள், உங்களுக்கு பணம் சேரும். குலதெய்வத்துக்கு இந்த தீபத்தை ஏற்றி உங்கள் வீட்டு நிலைவாசலை தொட்டு கும்பிட்டு இந்த தீபத்தையும் தொட்டு கும்பிட்டு மனதார குலதெய்வத்தை நினச்சி நீங்கள் பிரார்த்தனை செஞ்சீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் பண வசியம் உங்களுக்கு உண்டாகும். பணம், பேர், புகழ், செல்வம், செல்வாக்கு நிச்சயமாக உயரும். நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்துக்கு முயற்சி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அது ரொம்ப விரைவிலே கை கூடுற வாய்ப்பு உங்களுக்கு கண்டிப்பாக உண்டாகுங்க. இந்த நாளில் இந்த தை மாத பௌர்ணமியில இந்த தீப வழிபாட்டை நீங்களும் செய்யுங்க, மற்றவர்களுக்கும் சொல்லுங்க. தீப வழிபாடு முடித்த பிறகு அந்த கல்லுப்பு எடுத்து நீங்க ஜாடியில போட்டுக்கலாம். அரிசி எடுத்து நீங்க அரிசி பாத்திரத்துல போட்டுருங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா இந்த தீபத்தை ஏத்துற அன்னைக்கு உங்களால முடிந்த அளவு சுமங்கலி பெண்களுக்கு தாம்பூலம்னு சொல்றோம் இல்லையா, வெற்றிலை, பாக்கு, மஞ்சள், பூ, கண்ணாடி வளையல் இதெல்லாம் வச்சு கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப விசேஷம். மகாலட்சுமி தாயாரின் பரிபூரணமான அருள் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். இது போன்ற எண்ணற்ற பதிவுகளை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.